கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அன்போடு வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய கிருபையும் ஆசீர்வாதமும் நம் அனைவரோடும் தங்கியிருப்பதாக. இந்த நாளிலும் இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே நமக்கான அருமையான கர்த்தருடைய வார்த்தை மீட்புக்கான வெளிப்பாடு என்பதை குறித்து நாம் தியானிக்க அழைக்கப்படுகிறோம். மீட்புக்கான வெளிப்பாடு என்று சொல்வதற்கு அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்திலே நாம் பார்க்கிற பொழுது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொல்லி அங்கே நாம் வேத வார்த்தையை நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மீட்புக்கான வெளிப்பாடு என்று சொல்லுகின்ற பொழுது ஒரு மனிதன் மீட்கப்பட்டிருக்கிறோம் என்பதற்கான அடையாளங்கள் எப்படிப்பட்டதாக காணப்பட வேண்டும் என்பதை நாம் அறிந்து கொள்ள அழைக்கப்படுகிறோம். முதலாவதாக இந்த மீட்புக்கான வெளிப்பாடு என்று சொல்லுகின்ற பொழுது நம்முடைய பழைய ஏற்பாட்டின் வேத பகுதி யாத்ராகமத்தின் புஸ்தகத்தை நீங்கள் எடுத்துக்கொள்வீர்கள் ஆனால் யாத்திராகமம் 3ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்கிறோம். 3ஆம் அதிகாரம் 2-3 வசனங்களிலே நாம் பார்க்கின்ற பொழுது அங்கே ஒரு அற்புதம் நிகழுகிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய தூதனானவர் ஒரு முட்செடியின் நடுவிலிருந்து உண்டான அக்கினி ஜுவாலையிலே நின்று அவனுக்கு தரிசனமானார். அப்பொழுது அவன் உற்று பார்த்தான், முட்செடி அக்கினியால் ஜுவாலித்து எரிந்தும் அது வெந்து போகாமல் இருந்தது. ஒரு அற்புதமான நிகழ்வு. தன்னை வெளிப்படுத்துவதற்கு இங்கே தேவதூதன் அங்கே வந்து நின்ற ஒரு காரியம் என்ன என்று சொல்லப்படுகிற பொழுது இந்த வேத வார்த்தை அங்கே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். கர்த்தருடைய தூதனானவர் தன்னை வெளிப்படுத்துகிற செய்தி என்பது ஒரு அற்புதமாக நடைபெறுகிற ஒன்றாக இருக்கிறது. அங்கே முட்செடி தீப்பற்றி எரிகிறது, ஆனால் அது வெந்து போகாமல் இருக்கிறது. அதன் அருகாமையிலே மோசே வந்து அந்த அற்புதத்தை பார்க்கிறார். பார்த்த மாத்திரத்தில் அங்க நடந்த சம்பவத்தை கொண்டு ஆண்டவர் அந்த அருமையான மோசேயோடு பேசி மீட்புக்கான வெளிப்பாடாக இந்த இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு வெளியே கொண்டு வருவதற்கான ஒரு அற்புதமாக இந்த நிகழ்வை முதலாவது அவருக்கு நடத்தி காண்பிக்கிறதை நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மீட்புக்கான வெளிப்பாட்டின் முதலாவது அடையாளம் ஆண்டவருடைய அற்புத செயல்பாடுகள். ஆண்டவர் அற்புதம் செய்வதனாலே ஒவ்வொரு மனிதனும் எந்தெந்த நிலைகளில் இருந்தாலும் சரி, பாவத்திலோ சாபத்திலோ பொருளாதார நெருக்கடிகளிலோ சமூக தீமைகளிலோ எதில் இருந்தாலும் ஆண்டவர் அவைகளை விடுவித்து கொண்டு வருவதற்கு தன்னுடைய அற்புதத்தை அவர் பயன்படுத்துகிறார், தன்னுடைய வல்லமையை அவர் பயன்படுத்துகிறார். தன்னால் அதிசயங்களை செய்ய முடியும் என்பதை அவர் காண்பித்து மீட்புக்கான வெளிப்பாடாக அங்கே இஸ்ரவேல் ஜனங்களை அடிமைத்தனத்திலிருந்து அவர் வெளியே கொண்டு வந்தார் என்பதை காண்பிப்பதற்கு முதலாவதாக அற்புதத்தை நிகழ்த்தி காட்டினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இன்னும் நீங்கள் அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தில் நீங்கள் பார்க்கின்ற பொழுது அங்கே சொல்லப்படுகிறது, சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசையும்படியாக பூமி மிகவும் அதிர்ந்தது, உடனே கதவுகள் எல்லாம் திறவுண்டது, எல்லாரும் கட்டுகளும் கலண்டு போயிற்று. பாருங்கள், ஒரு அற்புதம் அந்த சிறைச்சாலைக்குள் நடக்கிறது. அந்த அற்புதம் சிறைச்சாலையிலே அவருடைய கைகள் கால்கள் எல்லாம் கட்டப்பட்ட நிலைமையிலே காணப்பட்ட பிள்ளைகளை ஆண்டவர் ஒரு நிமிடத்திலே அங்கு விடுதலையாக்கி கொடுக்கின்றார். ஆக ஆண்டவர் சொல்லுகிற காரியம் மீட்புக்கான வெளிப்பாடு என்பது அற்புதத்தின் வழியாக ஆண்டவர் தன்னை வெளிப்படுத்துகிறதை நாம் காண்கின்றோம். இந்த நாளிலும் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில அற்புதங்களை செய்து அவர் என்னென்ன அடிமைத்தனங்களில் இருந்தாலும் நமக்கு விடுதலையை கொண்டு வருவதற்கு இந்த ஆண்டவர் இயேசு போதுமானவராய் இருக்கின்றார். இரண்டாவதாக நாம் பார்க்கின்ற பொழுது இந்த மீட்புக்கான வெளிப்பாடு என்று சொல்கின்ற பொழுது அறிவிப்பு என்பது மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக காணப்படுகிறது. அறிவிப்பை குறித்து நாம் பார்க்கிற பொழுது யோவான் எழுதின சுவிசேஷத்திலே நாம் பார்க்கின்றோம். அங்கே சொல்லப்படுகிறது, யோவான் 12ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே பார்க்கிறோம். அங்கே ஆண்டவர் இயேசு அங்கே எருசலேமுக்கு நேராக வருகிறார். வருகின்ற பொழுது குருத்தோலைகளை பிடித்து கொண்டு அவருக்கு எதிர்கொண்டு போகும்படி புறப்பட்டு, ஓசன்னா, கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிற இஸ்ரவேலின் ராஜா ஸ்தோத்தரிக்கப்பட்டவர் என்று ஆர்ப்பரித்தார்கள். ஆண்டவரை இவர் யார் என்று அங்கே வெளிக்கொண்டு வருகிற மீட்புக்கான வெளிப்பாட்டை கொண்டு வருகிற இவர்தான். ஓசன்னா என்று சொல்லுகிற பொழுது எங்களை ரட்சியும் ஆண்டவரே என்று சொல்லி, எங்கள் இரட்சகர் இவர்தான் என்று சொல்லி ஜனங்கள் அங்கே எல்லாருக்கும் முன்பதாக அறிவித்தார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். இந்த அறிவிப்பை தொடர்ந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய பாடு மரணத்தை அங்கே அறிவிக்கிறதை பார்க்கிறோம். ஒருவேளை தன்னுடைய பிறப்பை குறித்து அவர் அல்லாதபடி தன்னுடைய பாடு மரணத்தின் மூலமாக தான் இந்த ஜனங்களுக்கு விடுதலையை தரப்போகிறேன் என்பதையே இந்த யோவான் 12ஆம் அதிகாரத்திலே அவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறதை பார்க்கிறோம். 23ஆம் வசனம் சொல்கிறது, அப்பொழுது இயேசு அவர்களை நோக்கி, மனுஷகுமாரன் மகிமைப்படும்படியான வேளை வந்தது. அந்த மகிமைப்படும்படியான வெளிப்படும்படியான வேளை எது? அவர் சிலுவை பாடுகளை ஏற்றுக்கொண்டு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு எழும்புகிற அந்த நிகழ்வே மீட்புக்கான வெளிப்பாடாக இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுத் தருகிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த அருமையான நாளிலே தேவ சமூகத்திலே வந்திருக்கிற பொழுது இந்த மீட்புக்கான வெளிப்பாடாக ஆண்டவர் இயேசு தன்னுடைய பாடு மரணம் உபாதைகளை அவர் வெளிப்படுத்துகிறார். அதோடு கூட மாத்திரமல்ல, ஜனங்கள் இவரே எங்கள் இரட்சகர், எங்களை எல்லா நிலைகளிலிருந்து விடுவிக்கிறவர் என்பதை ஜனங்கள் ஆர்ப்பரித்து வெளிப்படுத்துகிறார்கள். இந்த ஒரு புதிய ஆண்டிலே நாம் கடந்து வந்திருக்கிற இந்த நாட்களிலே சிந்தித்து பார்க்க வேண்டிய காரியம், நம்முடைய அருகாமையில் இருக்கிறவர்களுக்கு இந்த ஆண்டவரை வெளிப்படுத்தி இருக்கிறோமா? இவரே எங்களுடைய இரட்சகர் என்பதை நாம் வேலை பார்க்கிற ஸ்தலத்திலே சொல்லி இருக்கிறோமா? குடும்பத்திலே சொல்லி இருக்கிறோமா? அல்லது நம்முடைய சமூக அமைப்புகளிலே சொல்லியிருக்கிறோமா? எத்தனை நபர்களிடத்திலே நாம் பழகுகிறோம்? அவர்களுக்கு இந்த ஆண்டவரை நாம் அறிவிக்கிறவர்களாக வெளிப்படுத்துகிறவர்களாக காணப்பட வேண்டும் என்பதை ஆண்டவர் கற்றுத் தருகிறார். ஏனென்றால் மீட்புக்கான வெளிப்பாடாக இயேசு கிறிஸ்து தன்னுடைய பாடு மரணத்தை வெளிப்படுத்துகிற செய்தியை நாம் பார்க்கிறோம். ஒரு மகிழ்ச்சியான செய்தி அல்ல, துன்பப்பட போகிற நிகழ்வை ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளுக்காக அவர் வெளிப்படுத்தினார் என்பதையே வேதம் கற்று தருகிறது. மூன்றாவது நாம் பார்க்கின்ற பொழுது மீட்புக்கான வெளிப்பாடு என்று சொல்கிற பொழுது அங்கே அங்கீகாரம் பெறுகிற ஒரு வெளிப்பிரகாரமான அடையாளம் இந்த மீட்புக்கான வெளிப்பாட்டிலே அடங்கியிருக்கிறது. அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரம் அந்த 33ஆம் வசனத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது அங்கே சொல்லப்படுகிறது, ராத்திரியிலே அந்நேரத்தில் தானே அவன் அவர்களை அழைத்து கொண்டு போய் அவருடைய கால்களை காயங்களை கழுவினான். அவனும் அவனுடையவர்கள் அனைவரும் உடனே ஞானஸ்நானம் பெற்றார்கள். அன்பார்ந்தவர்களை, மீட்புக்கான வெளிப்பாடு என்பது ஞானஸ்நானம், வெளிப்படையான அடையாளம். இந்த திருச்சபையில் நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன் என்கிற இந்த திருச்சபை அங்கத்தினர் என்பதற்கான வெளிப்படையான அடையாளம் ஞானஸ்நானத்திலே கொடுக்கப்படுகிறது. நான் பாவத்திற்கு செத்து நீதிக்கு பிழைக்கிறேன் என்பதற்காக வெளிப்பிரகாரமாக அந்த சாக்கிரமத்தை நாம் பெற்றுக் கொள்கிறோம். 3 முறை நீரிலே மூழ்கி நாம் எழுவதனுடைய பொருள் என்ன? நான் இதையெல்லாம் மரித்து விட்டேன், இதற்கெல்லாம் நான் விடுதலையாக்கப்பட்டு நான் இப்பொழுது வெளிப்படுகிறேன், நீதிக்கென்று நான் வெளிப்படுகிறேன் என்கின்ற வெளிப்படையான அடையாளத்தை ஆண்டவர் திருச்சபைக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். நீங்கள் உலகம் எங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் பிதா குமார் பரிசுத்தாவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் கொடுங்கள் என்று சொன்னாரே, அந்த ஞானஸ்நானம் என்பது நம்முடைய வாழ்க்கையிலே மீட்புக்கான வெளிப்பாட்டின் அடையாளமாய் கொடுக்கப்படுகிறது. அந்த அடையாளத்தை பெற்றுக் கொண்டவர்களாகிய நாம் ஆண்டவர் இயேசுடைய வருகை வரையிலும் அதை தக்க வைத்துக் கொண்டு பாதுகாத்துக் கொள்ளுகிற பொழுது அவருடைய வருகையிலே நாமும் கடந்து செல்லுவோம். ஆக ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற இந்த நல்ல வாய்ப்பு என்பது இந்த அங்கீகாரத்தை பெறுகிறவர்களாக திருச்சபை நம்ம அங்கீகரித்திருக்கிறது. ஆக மீட்புக்கான வெளிப்பாடு என்பது ஆண்டவர் செய்கிற அற்புதத்தின் வழியாக நமக்கு கிடைக்கிறது. மீட்புக்கான வெளிப்பாடு என்பது ஆண்டவரை பற்றி நாம் அறிவிப்பதினால் நமக்கு கிடைக்கிறது. மீட்புக்கான வெளிப்பாடு என்பது அங்கீகாரத்தை நாம் பெற்றிருக்கிறோம் என்பதற்கான ஞானஸ்நானத்தின் மூலமாக நமக்கு ஆண்டவர் அடையாளப்படுத்துகிறார். இதையே ஆண்டவர் நம்முடைய திருச்சபையில நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். நாம் இந்த நாளிலே தேவ சமூகத்திலே அற்புதத்தை பெறுவோம், அவரை அறிவிப்போம். அதோடு கூட நாம் அடையாளத்தை பெற்றவர்களாய் வாழுவோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.